இந்த குட்டையை வடிக்கிறோம், மீனை பிடிக்கிறோம்.
எல்லாரும் வாங்க, ருசிச்சு சாப்பிடுறோம்.
இந்த குட்டைய கரை கட்டிக்கலாம்.
ஏய் கட்டியாச்சா? டக்குன்னு கட்டுறா.
தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம்.
டேய் ரெண்டு பேரும் மேலே நின்று என்னடா பண்ணிக்கிறீங்க? வாங்கடா, இங்கே கஷ்டப்பட்டு மண்டு ஊற்றிங்கிறாங்க, மேலே நின்று பார்த்துங்கிறானுங்க. சபரியை பொண்ணு கேட்டால் கூட மொண்டு ஊத்துதுடா. டேய் எருமாடாட்ட கரை மேலே நின்னுங்கிற, வாடா உள்ள. ஏய் மொண்டு ஊற்றுங்கடா டேய் வேகமா.
டேய் அவன் வீடியோ எடுக்கிறேன்.
அது ஒரு விந்தாடி வந்துக்கிறாரு, இப்போ வந்து தீவிரமாக வேலை செய்ய போகிறாரு. வாப்பா வாப்பா, உனக்காக தான் வெயிட்டிங்.
ஒன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு.
டேய் வேக வேகமாக மொண்டு ஊத்துறா ரூபிகா, அடிச்சு ஓட்டு.
நான் தனியா
பாரு பாதி விட்ட வஞ்சிச்சு, அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது பாரு. ஊற்றுங்க ஊற்றுங்க, வேக வேகமாக ஊற்றுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ ஏமாற்றி வேலை வாங்குறோம். ஐம்பது பாட்டி ஆளுக்கு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஊற்றாம கொடுக்காம அவங்களே ஊற்றி நிற்கிறாங்க.
என்ன தனியா ஊத்துறேன், என்ன தனியா ஊத்துறேங்க.
ஊற்றுற ஊற்றுப்பான்.
சொல்றா சொல்றா.
ஆயிரம் சொல்லு, இல்லை உங்கள் மண்ணாத தண்ணி கொண்டு ஊற்றுறேன்.
இங்க பாரு, ஐம்பது ஐம்பது மொண்டே ஊத்து.
Sorry sorry sorry.
ஏய் ட்ரெஸ் எல்லாம் இருக்குதுடா மேலே, நெஞ்சிட போதுற. ஊத்துறா டேய், ஐம்பது பாக்கெட் ஊத்துறீங்களா?
ஐம்பது பேர் நூறு பாக்கெட் ஊற்றிட்டோம்.
எங்க ஊத்து ஊத்து.
நாங்கள் அதிகமாக ஊற்றிட்டோம்.
பாபா திறமசாலி இறங்கிட்டார். எங்க டீமின் திறமசாலி நூறு பக்கெட்டி ஊத்தாம மேலே வர மாட்டார் இப்பொழுது. ஊத்து ஊத்து Roshini, come on come on Roshini, come on Roshini, come on Roshini, come on come on. அதோ வந்து நிற்கிறான் பாரு, அவன் மேலே ஒரு பக்கெட்டி ஊத்து ஊத்து ஊத்து, அவன் மேலே ஊத்து ஒரு பக்கெட்டி.
அம்மா
பா பா பெரிய மனுஷன் பக்கெட்டி ஏத்துறான்பா. ஏய் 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 மாசுரா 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 ஓசுரா. இப்போ ஊத்துறான் பாரு. அப்பா போயிடுச்சு, அதோ போறது ரெடி, டெல்லிக்கு போறதுடா போய். ஓய் அதோ போறடி. ஆடா அப்பா என்னடா அம்மா வந்துடும் ஊத்துறான்.
இருபது
ஏய் இப்போ அந்தாண்ட கரைக்கு டெல்லிக்கு போதுடா. ஐயோ ஏய்
நானா கட்டினானோ கரை வாடிது பாரு, நான் வேகமாக கட்டினானோ. பாப்பா பின்னாடி என்னத்துக்கு பாப்பா வேஸ்டா நின்று தண்ணி மண்டை நீ ஊத்துறது? ஆ சரிண்ணா சரிண்ணா, மொன் கட்டாகுண்ணா. இது தண்ணியை வடிச்சிட்டுங்க. இதுக்கு மேட்டு மொட்டை ஊற்றினா மீன் அஞ்சு போயிடும்.
ஐயோ
இப்போ எல்லாம் பசங்களாம் உள்ளே இறங்கிட்டானுங்க.
முள்ளுக்குது. ஐயோ முள்ளு. அரே புடிச்சிட்டேன்.
பொடி பொடி போடு போடு போடு, பக்கெட்டில் போடு.
புடிச்சிட்டாங்க.
அது அதுதான்
ஐயோ அதே தானா? அதே மாதிரி தானா?
இல்ல, அது இல்ல.
ஏய் பெருசாக ஒரு விரல் இருந்துச்சு பாரு, தேடுங்கடா.
ஏ அதான் நான் பார்த்தேன் நேத்து.
ஏய்.
நான் கூட அது என் கால் இடிச்சு.
ஏய் தோ பாரு.
அங்க அழுத்தான் அழுத்தான்.
ஏ அதை போது அதை போது அரிசா அரிசா அதை போகிற புஷாமரா ஊக்கு முடிஞ்சு.
என்னடா
ஏ சரி ஒருத்த மொண்டு ஊற்றுங்கடா டேய், புடவை வந்துச்சு பாடுறா.
வந்துச்சு வாங்க.
ஒருத்தன் ஒருத்த மொண்டு ஊற்றுங்கடா டேய், வேக வேகமா
நான் மொண்டு ஊத்துறேன். பச்சை கலர் இருக்கு ஏத்தனா ஊத்துடே.
ஊற்று ஊற்று. புடவை போட்டு ஊத்துறா. ஏன்டா புடவை போடுறீங்க?
மீன்லாம் அந்தாண்ட போகுது.
ஆ இது மேல்ட்டு இந்த சைடு தண்ணி மொண்டு ஊத்துனா வச்சுக்கா மீன்லாம் போயிடும். அப்படியே இதுல மொண்டு ஊத்துனா மீன் இதுல நின்றோம்.
அடி ராத்திரி பிடிக்கணும்.
சரி ஓகே மொண்டு ஊற்றுங்க.
அடி ராத்திரி பிடிக்கணும்.
ஏய் நீங்கள் சேர்த்து குழப்புங்கடா, மீன்லாம் மேலே வரும். அந்த பெரிய விரால் எங்க இது போடுறா. அதை போகிற அரிசி அரிசா
ஏய் ரோஷினி இங்க
பா, உங்களை ஒன்றுமே பண்ண முடியாதாடி, தீவிரமாக மீன் பிடிக்கிறீங்க.
டேய் கீழே கீழே வை. ஆ
தான்
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏய் புடவையில் ஊற்றி தண்ணி எல்லாத்தையும் கீழே ஊற்றுற போகிறேன். டேய் பெரிய பெரிய விரால் பிடிங்களான்னா குட்டி குட்டி குசுமா பிடிச்சிங்கிறீங்க. பிடிக்கிறா வேக வேகமாக பெருசு பெருசா.
நான் வீட்டு வேகத்துக்கு
ஏ பெரிய மீனால சேர்த்து போட வச்சுக்கிறீங்களா?
எதோடா இருக்குதா? ஏய் அச்சிசி எல்லா இடத்துலையும் தான் அடிக்குது.
உவியா அது
யா சின்ன
சின்ன இது அது பெரிய எப்படி எப்படி ஓடுது நம்ம.
சாப்பிட்டு தானே போறோம்.
ஐயோ என் மேலாம்
சின்ன மீன்
ஏய் தூக்கு தூக்கி பாரு தூக்கி பாரு தூக்கு தூக்கு எப்படி தூக்கு.
இதில் என்ன? ஏ மீன் எகிர்த்து போடுறா புடவையில்.
ஐயா
பண்ணி போங்க. கை வச்சு குழப்பிடா.
என்னடா?
என்னடா கிண்டா இருக்கிறேன்
பட்லா போடுறா டேய்,
ஏ இதில் நான் ஓக்குதுடா பெருசா.
பட்லாடா இது.
ஏ மீனுக்கு தானே பெருசா?
தெரியலடா, நானே தெரியலடா. இது
கை வச்சு.
தபர தபர தபர. அந்த விட்டா
ஏய் என்னாண்ட குட்டியில் போயிட்டு போகுதுடா டேய்.
என்ன குடிக்கிறீங்க?
சனியா
தெரியலடி.
எல்லாத்தையுமே விட்டான்.
என்னடா மீன் இது?
பட்லா
ரம்யா டேய் ஒரு எயிட்டி பர்சன்ட் கட்டலான்ற மாதிரா.
அம்மா ஓரி வந்து எவ்வளோ புசிக்குதாடா.
இதோ பாருடா.
ஓரி கல் எடுத்து போடுறான். அது அது என்னது பேரு?
ஏய் இந்தா இந்தா
சின்ன சின்ன மீனுங்க அந்த ஓரத்துல.
எவ்வளவு புறா புறா விடறா விடறா.
ஏய் எங்கடா எங்கிதா? ஐத்து ஐத்து உள்ள வச்சு ஐத்து.
புஷாண்டா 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 பெருசுடா.
அது சரி போடுறேன்.
அல்சரா அல்சரா சந்தா
நீ மயிர் தானே
மயிறு
அதுதான் காய் குறவை.
என்னடா என்ன மீனா?
வரவே
போடு போடு, இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு வேட்டை தான். அதோ ஒருத்தன் முடிச்சிட்டான் பாரு. என்னதுடா காட்டுறா?
ஆமா குறவை.
எவ்வளோ பெருசா?
பச்சினா பச்சினா
தூக்கி போட்டு தூக்கி போட்டு பக்கெட்டில் போட்டு டக் டக்குன்னு போடு, டக் டக்குன்னு புடி. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடலாம் எல்லாரும் சேர்ந்து. ஏ அந்த பெரிய வரால் எங்கேயோ போய் சேத்துல ஒளிஞ்சிக்கிட்டு பாரு, அதை தேடி கண்டுபிடிங்கடா.
நான் பார்த்தேன் அந்த நேத்தே பார்த்தேன் நான் அதை.
ஏய் வாடா, அந்த புடவை ஏத்துனாயா? புடவை வாடா சேர்ல சேர்ல.
ஏய் புடவை போட்டு வரனா சேர் தாண்டா வர, அப்படியே புட்றா. ஏய் அப்படியே புடி.
ஏய் லேக் ஏய் ஏய் ஹரிஸ் வாடா.
என்னடி கை வச்சு தள்ளி
இங்க எடுப்புடா.
என்ன வந்து அழுத்துங்க.
ஏய் சேத்தோடியா?
ஐத்ரா போடுங்கண்ணா போடுங்கண்ணா. பெரிய அந்த விரால் மீன் மாட்டிக்கிட்டு போடுறா இன்னைக்கு.
ஏய் இது
ஆ
ஏய் அங்க போற முன்னாடி போறா.
அந்த பெரிய மீன் சாப்பிட்டது.
டேய் டேய் என்ன என்னடா பண்ற? மேல தூக்கிட்டான்டா கொல்லாம்.
டேய் டேய் தூக்க முடியாதுடா டேய். கன்ஃபார்ம் தூக்க முடியாது.
புடவை புடவை பிச்சுக்கிண்டா.
உள்ள தூக்கியா?
ஏய் கை வச்சு
ஏ கீழே இல்ல மீன் கிது. ஏய் ரமீன் இருக்குடா.
கை விட்டு அப்படியே அழிச்சே.
ஏய் விட்டாங்க. ஏய் தோக்குற வேற பேசுடா பாத்துடா. ஏய் அந்த பூஜை மேல அப்படியே புடிக்கிறாங்க இப்போ.
ஏய்
டேய் என் காலாண்ட ஒண்ணு இருக்குதுடா. டேய்
ஏதா போடு போடு போடு, தூக்கி பக்கெட்டில் போடு.
இதோ போற ஒண்ணு.
டேய் என் காலில் ஒண்ணு மெஸ்டா
நீ போ அங்கே மீன் போடுற மீன்லாம் பக்கெட்டில் எடுத்து போடு. ஓடு
புடி புடி.
மயிர்லியா? அதோ பாரியா.
போடு போடு போடு.
ஏ உள்ள வந்துச்சுடா. அது போது பாருடா.
ஏ அந்த பெரிய விரால் எங்கே தேடுங்கடாண்ணா.
டேய் பெரிய கண்ணி தண்ணி முட்டை கால போட்டா இதுடா.
டேய்
ஏய் உள்ள தானே இருக்குது பெருசுடா.
டேய் அங்க விட்டுனா
ஏய் தோ போறா டேய் இங்க தானே இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சமா போக வச்சுங்க.
இதோ மாட்டிச்சா டேய்.
புடிச்சிட்டேன்.
உள்ள பெருசா மாட்டிச்சா.
ஏ உள்ள ஒண்ணு. ஆ அது நான் தான் விட்டேன்.
ஏய் அந்த காட்டா எங்கால தண்ணில அடிச்சு கட்டுறா.
நீ கொஞ்சம் கொஞ்சமா உர்றி.
போடுற போடுறா. ஏ தூக்கி போடுறா ஊக்கு முஞ்ச.
மீன் பாரு. ஏய் நிக்கிதாங்க.
அடி அடி ஈத்தனோடா. அந்த பெரிய விரால், அந்த பெரிய விரால் நீ ஆப்பிட்டு வர புறா.
அங்க யார் புடி?
ஈத்துன்னு வாடா வேகமா, நான் இதோ வந்துட்டேன் கரங்கிட்டா.
ஈச முடியலடா.
ஏய் ஊக்கு முஞ்சி ஈத்தடா.
மைய தர முள்ளோட.
ஈத்தா
பெரிய மீன் பெரிய மீன்.
ஏதோ சரி தூக்கு, பெரிய மீன் மாட்டிச்சான், தூக்கு பார்க்கலாம். என்னடா பெரிய மீன் ஆச்சா?
வாடா மேல கட்டலாம்.
இதோ ஈத்து போ,
நடுவுல நான் நடுவுல இப்படி பிடிச்சிக்கிறேன்.
ஈத்து போடா.
கேண்டி நான் எடுக்கிறேன். இருடி.
ஏய் என்னடா மீன் பெரிய மீனே உங்க கூட சொல்லிட்டான் தம்பி. அப்போ டேய் ஒன்று டி நம்ம ஒன்று சேர் போல ஓரம் டேய்.
இதோ பாத்தியா?
ஏதோடா ஏய் பக்கா போடு, தூக்கி போடு, கரைக்கு போடு. விட்டுற போறியே போடி, எத்தனை பக்கெட்டில் போடுறீங்க.
தண்ணி நட
கட்டு கட்டு கட்டு, அதை நல்லா கட்டு. தண்ணி உடச்சுன்னு வருது பாரு.
நல்லா கலக்குடா.
டேய் நான் சொல்கிறதுக்கு இல்லைடா, கையை வச்சு அமுக்குங்களா எல்லாரும் கும்பலா? கை வச்சு அமுங்கடா டேய். டேய் பூக்கு மூஞ்ச அடி சேர்த்து வரைக்கும் கை வச்சு அழுத்துறா.
அது என்னது பேரு? அது அது நான் மேல என்ன வந்து உள்ள வாங்க வா.
வாடி.
போய் புடிச்ச மீன் என்ன பண்ணுறது?
உச்ச மீனை சாப்பிட்றோம்.
சுட்டு சாப்பிட்லாமா, குழம்பு வச்சு சாப்பிட்லாமா?
குழம்பு வச்சு சாப்பிடலாம்.
சரி ஓகே ரைட்டு, எல்லாம் ஏஞ்சி பக்கெட் எடுத்து எல்லாமே கழுவுங்க போகலாம்.
கலக்கிட்டாளுங்க அதுக்காண்டி போய்.
ஐயோ வேணாண்டா தாயே.
எல்லாத்தையும் ஆக்ஷன்
இதோ பாரு,
சேத்துல ஒன்றும் கடைக்கு போல பிடிங்கோ.
இதோ பாருங்க, ஒரு மீன் பிடிச்சிக்கிறேன்.
கச்சிச்சா?
தூக்கி போடு கரை மேலே.
தினான் பாரு தோம்பா தோன்னு எட்டி பார்த்து நேத்து.
இதோ பாருங்க, அதோ ஒரு மீன் பிடிச்சிட்டேன். தூக்கி போடு கறிக்கு.
அப்பா
நோ நோ நோ. ஏ வாஷ் ரெண்டு மாதிரியா. டேய் ஏய் ரே, மீன் கேது.
டேய் டேய்
டேய் தேடுங்கடா. என்னடா
டேய் அனுப்புடா, டேய் அனுப்புடா.
எங்கடா எட்டி பக்கத்து போகிற சேத்தில். தூக்குடா தூக்குடா தூக்குடா.
ஏறா ஏறா.
தூக்கி போடு, கரையில் போடு.
டீ பண்ணு.
தேடு தேடு, அடுத்த மீன் போட்டுறா, அடுத்த மீன் போட்டுறா. ஏன்னா வெளியே வரதா போகிறா சேத்துலேருந்து.
அப்படி தலை வெட்டி காமிச்சிச்சுடா.
புஷ்டாண்டா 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 பா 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 பா.
தூக்கி போடு, தூக்கி போடு.
இது நம்ம கிளம்பு சொல்லிட்டாண்டா எல்லாமே வருது.
மகளே, நானும் என் தம்பியை வெற்றிகரமாக மீனை பிடிச்சிருக்கோம். வாங்க போய் சாப்பிடலாம்.
நீ தான் கையில் நட வச்சுங்கிறா?
தக்காளி
எதுக்கு?
பையனுக்கு
சரி வா, இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடலாம் வச்சு. அவன் எவனோ கைனி உள்ள போனான், என்னடா ஆளே காணா, எங்கடா போயிட்டான்?
அவன் ஓய்ந்து.
சரிப்பா, அந்த பக்கெட் எத்தனை போகலாம்.